எல்லோருக்கும் வணக்கம். இந்த இடம்தான் ஐயப்பனை சாமி கும்பிட்றதுக்காக இங்கேருந்து தான் எல்லாருமே கிளம்புவாங்க. அதுக்கு முன்னாடி அந்த மேலே தாளம் அதெல்லாம் வச்சுக்கிட்டு பேட்டத்துள்ளிங்கிற இடம். இங்கேருந்து இந்த ஆட்டம்லாம் ஆடி முடிச்சுட்டு அந்த அங்கே இருக்கிற ஒரு குளியல் போட்டுட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம ஊர்லேருந்து பஸ்லேருந்து அந்த கட்டி எடுத்துகிட்டு வருவோம் பாருங்கள். அந்த இடுமுடி எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணிட்டு குருசாமி வந்து பெரும்பாதை போகிறவங்க அது தனியாகவும், இல்லை அந்த ஏழு மைல் அப்படின்னு சொல்லுவாங்களா அந்த சிறுபாதை போகிறதுக்கும் தனியாகவும் இங்கேருந்து தான் கிளம்புவாங்க. இப்போ அந்த 7 மைல் போகிறதுங்கிறது வந்துட்டு ஈஸியாக அவங்க இப்படி கிளம்பி போயிடலாம். லேட்டாக கிளம்புனாலே போதும். அப்படி நீங்கள் ஒரே டீமாக போயிருந்து ஒரு 10 பேர் பெரும்பாதைக்கும் ஒரு 10 பேர் சிறும்பாதைக்கும் போகிறதா இருந்தாங்க அப்படின்னா பெரும்பாதைக்கு போகிறவங்க முன்கூட்டியே கிளம்பி போயிடுவாங்க. அப்படி தான் ஆரம்பிக்கும் இந்த பயணம். வாங்க போகலாம். இந்த நடக்க ஆரம்பித்தாச்சு. ஸ்டார்டிங்கில் வந்து அந்த மலை ரோடு அதெல்லாம் வந்து சூப்பராக இருக்கும். ஏன்னா பஸ்ஸு போகிற ரூட்டு அப்படிங்கிறனால தார் ரோடு சரி ஃபுல்லாகவே இப்படி தான் இருக்குமோ அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனால் அந்த மாதிரி கிடையாது. போக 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 அந்த மலை ஏற்றம் இறக்கம், அந்த கல் முள்ளும் காலுக்கு மெத்தைங்கிற பாட்டுக்கு ஏற்றது மாதிரி அப்படியா இருக்கும் பாதை. அது இல்லாமல் வழியில் சின்ன சின்ன கோயில்கள், அங்கே வந்து அந்த சிறப்பு பூஜை அதெல்லாம் நடக்கும். பிரசாதம் அதெல்லாம் சாப்பிட்டுட்டு எல்லா இடமும் முக்கியமாக அன்னதானம் இருக்கும். நம்ம பசிக்கு ஏற்றது மாதிரி அந்த மாதிரி இருக்கும். இன்னும் அங்கேருந்து நடக்க ஆரம்பித்தோன்னா வழியில் சரி எதுவும் குடிக்க தண்ணி அந்த மாதிரிலாம் இருக்காதோங்கிறதெல்லாம் பிரச்சனை இல்லை. இப்போ நம்ம நடந்து காட்டு வழி பாதையில் முதல் ஆறை வந்து பார்த்துட்டோம். இந்த ஆற்றுல வந்து குளித்தோம்னா சூப்பராக இருக்கும். அவ்வளோ ஜில்லுன்னு ஃப்ரெஷ்ஷான மாதிரி இருக்கும். அந்த நடந்து வந்த களைப்பு எதுவுமே தெரியாது. இன்னொன்று என்னென்னா இதுலேருந்து குளிச்சுட்டு நம்ம ஒரு பெரிய கல் ஒன்று எடுத்துக்கணும். நம்மளால் தூக்க முடிஞ்ச அளவுக்கு எடுத்துக்கிட்டு இதை வந்து ஒரு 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 மலையாக ரெண்டு மலையான்னு தெரில, ஏறி உச்சியில் போனோன்னா ஒரு கோயில் இருக்கும். அங்கே ஃபுல்லாக போகிற வழியில் நான் அதையும் காட்டுறேன். அங்கே போயிட்டு தான் அந்த கல்லை வைக்கணும். வச்சிட்டோம் அப்படின்னா இது ஒரு சம்பிரதாயம்தான். குளிச்சுட்டு அதே மாதிரி கல்லை எடுத்துக்கிட்டாச்சு. மறுபடியும் இன்னொன்று இதாங்க, நம்ம இப்போ நம்மளால் முடியல, நிறையா சாரி ஏத்தமாக இருக்கும், மூச்சு வாங்கும் அப்படிங்கிறப்பெல்லாம் நம்ம நல்ல வயசான அம்மா அவங்க, அப்புறம் குழந்தைங்க, சின்னப்பா பசங்க, அந்த மாதிரிலாம் ஐயப்பா ஐயப்பான்னு சொல்லி நடந்து வர்றதெல்லாம் அதை பார்க்கவும் அதெல்லாம் கேட்கவுமே சூப்பராக இருக்கும். அந்த இது பார்த்தீங்களா, அந்த பையனோட குட்டி காலை எவ்வளோ பெரிய பாறையை தாண்டி தாண்டி போகுது பார்த்தீங்களா. எல்லாமே ஐயப்பனோட அருள் தாங்க. இன்னொன்று வந்துட்டு நம்ம போகிற வழியிலெல்லாம் இளைப்பாறவும், இப்போ இருட்டிடுது, இதுக்கு மேலே நடக்க முடியாது ஏன்னா காட்டு பாதைல்ல அப்படிங்கிறப்ப நான் சொன்னேன்ல அந்த கல் நான் கொண்டு வந்திருக்கேன் பார்த்தீங்களா, இந்த கல் தான். இதை வந்து இந்த சாமிகிட்ட வந்து தான் வச்சிடணும். ஒப்படைச்சாச்சு. ஒப்படைச்சிட்டு ஒரு ரவுண்டு அடிச்சுட்டு மறுபடியும் நடக்க ஆரம்பிக்க வேண்டியதுதான். மலைப்பகுதிங்கிறனால நம்மளுக்கு காலில் சுளுக்கு எதுவும் நடக்க முடியல அந்த மாதிரிலாம் வரப்போ இந்த பாருங்களேன் ஒருத்தவங்கள தூக்கிட்டு வராங்க பாருங்கள்.
இந்த மாதிரி தான் எமர்ஜென்சி எமர்ஜென்சி வழி விடுங்கன்னு சொல்லி அவங்கள தூக்கிட்டு வருவாங்க. அதான் ஒரு சாமிக்கு ஏதோ நடக்க முடியல போல், பக்கத்தில் எங்கள் ஹாஸ்பிட்டல் இருக்கோ அங்கே கூட்டிகிட்டு போவாங்க. சாமியே சரணம். நம்ம நடக்க ஆரம்பிப்போம். இந்த மாதிரி வழியில் அப்பப்போ இந்த மாதிரி வருவாங்க. இன்னொன்று என்னென்னா, நம்ம நடந்து போகிற பாதையிலேயே நல்லா யானை சாணிலாம் பார்த்திங்கன்னா நல்லா ஈரமாகவும் இப்போ தான் போட்டுட்டு போனது அந்த மாதிரிலாம் இருக்கும். அதெல்லாம் பார்க்குறப்போ அங்கே நாங்கள் போனப்போ வந்துட்டு அதை நேரில் பார்க்கல. நாங்கள் இருந்தப்போ யானை வந்து பக்கத்தில் வந்துச்சு அந்த மாதிரிலாம் எதுவுமே நடக்கலை. மற்றபடி மனிதர்கள் இப்போ நம்ம நடந்து போயிட்டுருக்கோம் அப்படிங்கிறனால ரொம்ப பக்கத்தில் வராது அப்படின்னு சொன்னாங்க. அந்த மாதிரி சாணி மட்டும் ஆனால் ஒரு நாங்கள் ஃபுல்லாக போய் சேர்கிற வரைக்குமே பார்த்துருப்போம் ஒரு 4-5 இடத்துலையாவது. இன்னொன்று குடிக்க தண்ணி அதெல்லாம் கிடைக்கும்னு சொன்னேன்லங்க. அதெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா அங்கங்கே அந்த மாதிரி கடை அதெல்லாம் வச்சுருக்காங்க. அங்கே ஜூஸ் குடிக்கலாம், இது பண்ணலாம். ஆனால் அவங்கள்ட்டே வந்து தண்ணியும் பார்த்தா ஃப்ரீயாக கொடுக்கணும். ஆனால் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஜூஸ் வாங்குங்க, இல்லைன்னா தண்ணியெல்லாம் கொடுக்க முடியாது அப்படின்னு வாட்ரு கேனில் கூட கொடுக்க மாட்டாங்க. அந்த மாதிரி நம்மளாக தான் ஃபுல் பண்ணிக்கிட்டு அவங்கள்ட்ட திட்டு வாங்கிட்டு அப்படி தான் போகிற மாதிரி இருக்கும். அது ஒரு இதாக இருக்குது. இன்னொன்று, நம்ம திருப்பதி அதுக்கெல்லாம் போகிறோம், நிறையா காணிக்கை அந்த மாதிரி அதெல்லாம் செலுத்துகிறோம். ஆனால் இங்கே பொறுத்த வரையும் பக்தர்கள் நடந்து போகிறது, அந்த கோயிலோட இந்த பிரசாதம் வாங்கணும் அப்படிங்கிற எந்த ஒரு இதுவும் இல்லாதனால நம்ம இங்கேருந்து போகிற அவங்களுக்கு வந்துட்டு அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் அந்த மாதிரி ட்ராவல் பண்ணுறோம்ல அதுதானே தவிர மற்றபடி அவங்களுக்கு நம்மளால் இன்கம்ங்கிறது எதுவுமே கிடையாது. அதனாலயோ என்னவோ அந்த மாதிரி வாட்ரு அது இதுக்கெல்லாம் பக்தர்களுக்கு ஒரு சரியான மரியாதை வந்து கிடைக்கிறது இல்லைங்க. அதுதான், வேறு ஒன்றும் இல்லை. இப்போ இருட்டிருச்சு, அடுத்து விரியில் தான் தூங்க போகிறோம். இப்போ நாங்கள் அதே மாதிரி அங்கே தங்குற இதுக்கு பார்த்தோம்னா ஒரு ஆளுக்கு வந்து 60 ரூபா அந்த மாதிரி இது பண்ணுவாங்க. அங்கே நம்ம தூங்கிக்கலாம். எப்படி இருக்குன்னா ஃபுல்லாக அந்த பிளாஸ்டிக் கவரு அந்த மாதிரி தான் இருக்கும். அந்த தார்ப்பாய்க்குள்ளே தூங்குறது மாதிரி இருக்கும். கீழே அதான் விரிச்சிருப்பாங்க. அங்கேயே ஹோட்டல் மாதிரியும் வச்சுருப்பாங்க. நீங்கள் அங்கே விட்டு இன்னொரு இடத்துல சாப்பாடு நல்லா இருக்குன்னு போய் கூட சாப்பிட முடியாது. ஏன்னா அங்கே தங்கியிருந்தோம்னா அங்கே தான் சாப்பிட்ணுங்கிறது மாதிரி ரூல்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. ஏன்னா அங்கே எத்தனை பேர் வந்து வாங்குறாங்களோ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் அங்கே செய்கிறாங்க. நான் சொன்னேன்ல, இதுதான் அந்த வெறி. இந்த இடத்துல தான் நம்ம ரெஸ்ட் எடுத்துக்கலாம், தூங்கிக்கலாம். ஆனால் மணி நேரத்துக்கு இவ்வளோ அப்படிங்கிறதுக்கு இந்த சர்பத்து, இந்த பிஸ்கெட்டு இதெல்லாம் என்ன வேணுமோ வாங்கிக்கலாம். காஸ்ட்டெல்லாம் நான் சொன்னது மாதிரி தான், நம்ம வாங்குறத விட அதிகமாக தான் இருக்கும். தண்ணி கேட்டாலும் குடிச்சிக்கலாம், வேறு எதுலேயும் பிடிச்சிக்கிட்டுலாம் போக விட மாட்டாங்க. வனப்பகுதிங்கிறதுனால அந்த நம்மள்கிட்ட இருக்கிற வாட்ரு பாட்டில் அதையுமே அதெல்லாம் அலோவ் பண்ண மாட்டாங்க. முடிஞ்ச அளவுக்கு அதெல்லாம் பிடுங்கிடுவாங்க. நம்மளாம் தெரியாமல் எடுத்துகிட்டு போனால் தான் உண்டு.
இந்த பெரியவர் பார்த்தீங்களா, இவங்களும் வந்துட்டு எவ்வளோ தூரம் நம்ம இப்போ எனக்கு வந்து ஒரு 28 வயசு ஆகுதுன்னு வைங்களேன், நடந்து போகிறேன்னா என்னை விட எனர்ஜியாகவும் ஒரு பாட்டு மெதுவாக வந்தாலும் ஒரே ஃப்ளோவில் போய்கிட்டே இருப்பார். அந்த மாதிரி இவருக்கெல்லாம் நம்ம டஃப் கொடுக்க முடியாதுப்பா, அந்தளவுக்கு இருப்பார். இதுதாங்க நான் சுற்றிலும் நானும் உள்ளெல்லாம் கண்ணு கெட்டின தூரம் பார்ப்பேன், எதுவும் வருதா போகுதா அப்படின்னு. அந்த மாதிரி முடிஞ்ச அளவுக்கு எதுவுமே கண்ணில் அதிகமாக பட்டதில்லை, வந்ததும் இல்லை. சுவாமியே சரணம். இந்த மரத்தோட ஹைட்டை பார்த்தீங்களா, தண்ணி ஒவ்வொன்றும் அவ்வளோ தூய்மையாகவும் நல்லா சில்லுன்னு இருக்கும். சூப்பராக இருக்குங்க, குடிக்கலாம் ஓடுற தண்ணியை. எல்லாமே இருக்கும், கல் மல்லாவும் இருக்கும், சேரும் சகதியுமாகவும் இருக்கும், நல்ல ஒரு நீரோடை மாதிரியும் இருக்கும், ஆறு மாதிரியும் இருக்கும். இப்படி தான் அந்த பாதை போய்கிட்டே இருக்கும். எப்படியும் நம்மளுக்கு முன்னாடியும் பின்னாடியுமே ஆளுங்க வந்துக்கிட்டு தான் இருப்பாங்க. நம்மளுக்கு துணைக்கும் எப்போவும் யாரும் இப்போ நம்ம கூட வந்த குரூப் கூட விட்டுட்டு போகிறாங்க அப்படின்னாலும் ஆனால் அதுக்கு பின்னாடி நடந்து வரவங்க வந்துக்கிட்டே தான் இருப்பாங்க. அவங்கள துணையை வச்சுக்கிட்டு நம்ம போய்கிட்டே இருக்கலாம். எல்லாருமே சாமி சாமி பாதம் அப்படின்னு சொல்லி வழி விடுறதுக்கெல்லாம் அந்த மாதிரி தான் சொல்லுவாங்க. எல்லாருமே நல்லா ஃப்ரெண்ட்லியாக எல்லாம் சூப்பராக பழகுவாங்க. இங்கே வந்ததில் என்னென்னா, இவ்வளோ தூரம் நடக்கிறதுக்கு நான் தான் எடுமுடி இல்லாமல் நடந்து போகிறேன், அதுதான் ஒரு குறையே தவிர மற்றபடி ஐயப்பனை வந்து நான் அங்கே போய் தரிசிச்சுட்டு வந்ததுக்கப்புறமே ஒரு நிம்மதியான ஃபீலிங்கு, நல்ல ஒரு மாற்றம் எல்லாமே நடந்தது. ஃபைனலாக நம்ம பம்பை நதிக்கு வந்துட்டோம். இதுதான் சொன்னாங்க, பார்க்கவும் சூப்பராக இருந்தது. ஆனால் அதை எல்லாமே இந்த முதல் முறையாக வர கன்னிசாமிங்க வந்துட்டு இதில் வந்து பழைய துணி போடுறது அப்படின்ட்டு நார் அடித்து வச்சுருக்காங்க. எந்த அளவுக்கு நம்ம இங்கேருந்து விரதம் இருந்து அதெல்லாம் கடைப்பிடிச்சி போகிறோமோ, ஆனால் அங்கே போயிட்டு அதெல்லாம் அப்படியே மறந்த மாதிரி அதிலே தூக்கி போட்டுறாங்க. மறுபடியும் அதில் குளிக்கும்போது அந்த துணி வந்து பாசி பிடிச்சி அது காலில் தடுக்கி அந்த மாதிரி ஆபத்தாக இருக்கிறது மாதிரியும் இருக்குது, அசிங்கமாகவும் இருக்குது. இதெல்லாம் கொஞ்சம் கடைப்பிடிச்சா சுத்தமாக அந்த கரையில் ஒன்று போடலாம், இல்லைன்னா விடாமல் இருந்தாலும் நல்லது தான். அப்படி பண்ணால் ஓகே. இங்கே தான் அங்கே பம்பை நதியில் குளிச்சுட்டு நம்ம கிளம்பியாச்சு சாமியை பார்க்க, ஐயப்பனை பார்க்க. இந்த அளவுக்கு தான் கூட்டம் இருக்குது. கூட்டம் மூவே ஆகலை. நான் ஃபஸ்ட் டைம்ங்கிறனால எவ்வளோ தூரம் இந்த லைன் நிற்கும் என்னங்கிறதே தெரியல. இப்படியே தாங்க நிற்கும். இதுலேருந்து நாங்கள் சாமியை பார்க்க ஆன நேரம் எவ்வளோ நேரம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 6 மணி நேரம். 6 மணி நேரமும் இதில் பூந்து அதில் பூந்துன்னு அந்த மாதிரி ஓடி இருந்தோம். அப்படி ஓடியுமே எங்களால் 6-7 மணி நேரம் கூட ஆயிருக்கும். அவ்வளோ நேரமாக நின்று தான் சாமியை பார்க்க முடியும்.
சொல்லுங்கண்ணா.
நாங்கள் இந்த ஃபைனலாக சாமியை பார்த்துட்டு இங்கே ரெஸ்ட் எடுக்க இங்கே வந்திருந்தோம்.
நல்லா சத்தமாக சொல்லுங்கண்ணா.
அன்றைக்கி நைட்டு தான் ஹாப்பி நியூ இயருங்கிறனால சாமி சந்தோஷமாக கத்துறாரு.
ஹாப்பி நியூ இயர் மேன்றா. ஆ வேண்டா. அடுத்து
ஹாப்பி நியூ இயர்.
சொல்லு சொல்லு. ஆ இதோ நாராயணா, அது ஹாப்பி நியூ இயர் அங்க. ஹாப்பி நியூ இயர் சொல்லுங்கண்ணா.
நல்லா சத்தமாக சொல்லுங்கண்ணா.